Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு உருளைக்கிழங்கு Cauliflower சப்ஜி தாங்க. சரிங்களா? உருளைக்கிழங்கு Cauliflower மசாலா. சரிங்களா? வாங்க video க்குள்ளே போயிடலாம். நமக்கு தேவையான பொருட்களை பார்த்துக்கலாம். பாருங்கள், நான் ஒரு அரை கிலோ Cauliflower எடுத்து வச்சுருக்கேன். இதோட தண்டெல்லாம் கட் பண்ணிட்டேன். இது அரை கிலோ, ரெண்டு உருளைக்கிழங்கு, ஒரு நாலு வெங்காயம். குட்டியாக இருக்கிறதுனால நாலுங்க, பெருசாக இருந்தால் ரெண்டு இல்லைன்னா மூணு எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ இதை நல்லா நல்லா இதை எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி நான் இப்போ அரிஞ்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதை காலிஃப்ளவரில் குட்டி குட்டியாக அரிஞ்சிட்டு நம்ம சுடுதண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அடுப்பத்தை வச்சாச்சு. கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கிற சுடுதண்ணில் உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு ஆரம்பிச்சிடலாங்க. வேலையை பார்க்கலாம். இப்போ கட் பண்ணிட்டு வந்துடுறேன். நான் அடுப்பத்தை வச்சிட்டேங்க, கடாய் வச்சிட்டேன். எண்ணெய் தேவையான அளவு விட்டுக்கலாம். கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் விடலாம், ஏன்னா இதில் நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். பாருங்கள், நான் சுடுதண்ணி வச்சேன் இல்லைங்களா, நான் சுடுதண்ணி வச்சு வச்சேன் இல்லைங்களா. பாருங்கள், இதில் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு ஏழு இல்லைன்னா பத்து நிமிஷம் வரல கூட இந்த சுடுதண்ணியில் போட்டு வச்சுருங்க. இதில் எதனா மொதல் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் சுடுதண்ணியில் போட்டு வச்சுட்டேன். ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, ஒரு ரெண்டு சிட்டிக்கை மஞ்சத்தூள் போட்டு வச்சிட்டேங்க. இதில் எதனா கிருமி கிருமி இருந்தால் கூட வந்துடும். சரிங்களா? இப்போ நம்ம இதை இதுலேருந்து எடுத்து நான் எண்ணெய் கடாயை வச்சுட்டேன். இந்த தண்ணியை எடுத்துட்டு இதை நம்ம போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. ஏன்னா முதலே ஒரு வாட்டி வாஷ் பண்ணிட்டேன், அதனால் திரும்ப வாஷ் பண்ண தேவையில்ல. க்ளீனாக இருக்குது. ஏன்னா இந்த டில்லியில் வந்து ரொம்ப இது சீசன் தாங்க இந்த Cauliflower, அதனால் இங்கே க்ளீனாக தான் கிடைக்கும். இப்போ நான் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன் ஒரு அஞ்சு நிமிஷமாக. பாருங்கள், இந்த Cauliflower கொஞ்சம் வதங்கி வந்துடுது எண்ணெயில். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கும் இதே மாதிரி எண்ணெயில் போட்டு ஒரு வதக்கு வதக்கி எடுத்துடலாங்க. இப்போ இதையும் வதக்கி எடுத்துகிட்டு காட்டுறேன், பார்க்கலாங்க. நம்ம Cauliflower வதக்கி எடுத்துட்டோங்க. அதே மாதிரி உருளைக்கிழங்கும் ரெண்டுமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தாங்க வெந்திருக்கு. இப்போ மசாலாவில் நம்ம வேக வைப்போம். சரிங்களா? ஆனால் ட்ரையாக தாங்க பண்ணுறேன். இது சப்பாத்திக்கு, வெரைட்டி ரைஸ்க்கு எல்லாம் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ அதே எண்ணெயில் நம்ம தாளிப்பு கொடுத்துருவோம். போதுங்க இந்த எண்ணெய், ஏன்னா இதில் எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, அப்புறம் இது எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ நான் வந்து ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு ரெண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, ஒரு நாலு மூணு லவங்கங்க. சரிங்களா? ஒரு கால் டீஸ்பூன் நம்ம சீரகம் போட்டுக்கலாங்க. இந்த ஸ்டேஜ்லேயே இதுலேயே ஒரு ரெண்டு பிஞ்ச் நம்ம, ஏன்னா Cauliflower கேஸ் அதனால் ரெண்டு பிஞ்ச் இது நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நம்ம எடுத்து கட் பண்ணி வச்சிடங்களா, ஒரு நாலு வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் அதையும் போட்டுக்கலாம். இது வதங்கிட்டங்க. அதுக்குள்ளே நம்ம ஒரு நாலு, நான் குட்டியாக இருக்கிறதுனால ஒரு நாலு எடுத்து வச்சுருக்கேன் வாஷ் பண்ணி. நீங்கள் மீடியம் சைஸ் இருந்தால் ஒரு ரெண்டு போட்டுக்கோங்க தக்காளி, சரிங்களா? இப்போ இதையும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன், பார்க்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு வச்சுருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் தனியா பொடி, ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலாங்க. இப்போ நம்ம இதுலேயே தக்காளியும் போட்டுருவோம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டாங்க. இதுலேயே நம்ம உப்பும் போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். தேவையான அளவு நீங்கள் போடுங்க, ருசிக்க ருசிக்கேற்ற மாதிரி, சரிங்களா? இப்போ இது வதங்கி வரட்டுங்க. தக்காளி நல்லா வதங்கிடுதுங்க. இப்போ நம்ம இந்த வதக்கி வச்ச Cauliflower உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. நம்ம இன்னும் இதில் ஒரு சொட்டு தண்ணி கூட விடலைங்க. இப்போ ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு பார்க்கலாம். தேவையான தண்ணி விடலாம், ஏன்னா இது ஆல்ரெடி இப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் வெந்துருச்சுங்க, அதனால் பார்க்கலாம், சரிங்களா? இப்போ நான் இதை நீ நல்லா டைட்டாக மூடி போட்டு வச்சிடுறேன், பார்க்கலாம். ஸ்லோ ஸ்லோ ஃபயரில் வைக்கிறேங்க.
இதை நான் கிளறி கிளறி விட்டுட்டு இருந்தேங்க. இப்போ வெந்துட்டுதான்னு பார்க்கலாம். இன்னும் ஒரு இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகணுங்க. இன்னும் கொஞ்சம் நல்லா அழிய விடணும். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள். சப்பாத்திக்கு, அதை தான் வெரைட்டி சாதத்துக்கு, தயிர் சாதத்துக்கெல்லாம் சூப்பராக இருக்குங்க. சப்பாத்திக்கு ரொம்பவே பெஸ்ட்டு காம்பினேஷன் இது. சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது கூட ஒரு இங்கெல்லாம் தில்லியில் இந்த ஒரு சப்ஜி வச்சுப்பாங்க, ஒரு தால் வச்சுப்பாங்க, அதிலே சாப்பிட்ருவாங்கங்க. நம்ம ஊரில் எப்படி சாம்பார் கூட தொட்டுக்க நம்ம வச்சுக்கிறோம், அந்த மாதிரி தால் கண்டிப்பாக இருக்குங்க இங்கே. நம்ம தான் சரிங்களா. ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும், நான் பிளேட்டிங் பண்ணி காமிச்சிடுறேங்க உங்களுக்கு. ரெடி ஆகிடுதுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். கொத்தமல்லி தூவிக்கலாம். இப்போ நான் பிளேட்டிங் காட்டிடுறேங்க. எப்பவுமே நான் சொல்கிறது தாங்க, நீங்கள் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற என்னென்ன மசாலா போட்டோம், எப்படி வந்திருக்கு எல்லாம் தெரியும். சரிங்களா? நான் ஸ்கிப் பண்ணிட்டு பண்ணிட்டு பார்த்தாக்கா அதில் உங்களுக்கும் ஒன்றும் புரியாது. நம்ம என்ன மசாலா போடுறோம், எப்படி பண்ணுறோம் தெரியாது. அப்புறம் எல்லோரும் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற video உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். சரிங்களா? அப்போ பார்த்துடலாம், பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். பாருங்கள், நம்ம செஞ்ச Cauliflower உருளைக்கிழங்கு சப்ஜி ரெடி ஆகிடுதுங்க. இது சப்பாத்தி கூட வெரைட்டி ரைஸ் கூட வச்சு சாப்பிடுங்க. நல்லா சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்குது. அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.